எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை சங்கீதம் 46:10. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். நம் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதான போராட்டங்கள், பிரச்சனைகள், தடைகள், நமக்கு விரோதமாக செயல்படுகிற நபர்கள், இப்படி எவ்வளோ காரியங்கள் நமக்கு விரோதமாக வரலாம். ஆண்டவர் சொல்றாரு, நீ அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள் என்று சொல்லுகிறார். யுத்தங்களை தடுத்து ஓய பண்ணுகிறாராம். ஈட்டியை முறிக்கிறார், வில்லை ஒடிக்கிறார். உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் அது வாய்க்காதே போகும். உங்களுக்கு விரோதமாக சத்துரு எழும்பி வரலாம். நீங்க அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்க என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாள்ல சொல்லுகிறார். உங்களுக்கு விரோதமா எந்த ஒரு ஆயுதமும் அது வாய்க்காது. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்காக அவர் யுத்தம் செய்வார், அவர் உங்களை நடத்துவார் என்பதை மறந்துடாதீங்க. இங்க கர்த்தர் சொல்றாரு, ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியில் உயர்ந்திருப்பேன். நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். அவர் பூமி அனைத்திற்கும் மகத்துவமான ராஜாவாக இருக்கிறார். அவர் ஒரு நாள் இந்த பூமியை ஆளுகை செய்வார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம் என்ன? நீ அமைதியாயிரு, யுத்தம் உங்களுடைய அல்ல, கர்த்தருடையது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்க சும்மா இருங்க, கர்த்தர் உங்களுக்காக இந்த நாள்ல வழக்காடுவார். எந்த மனிதனா இருந்தாலும், அந்த முரட்டாட்டம் உள்ள மனிதனாக இருந்தாலும் அவர் உங்களுக்காக கர்த்தர் பேசுவார். அவரே தேவன் என்பதை பூமியில இருக்கிற ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள். உங்கள் மூலமாக தேவன் மகிமைப்படுவார் என்பதை மறந்துடாதீங்க. அதனால இந்த நாளில் நீங்க அமர்ந்துருங்க. பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. உங்கள் தேவனாய கர்த்தரே பூமி அனைத்திற்கும் தேவனாக இருக்கிறார், மகத்துவமான ராஜாவாக இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். உங்களுக்கு விரோதமாக மனிதர்கள் போராடலாம், பிசாசு போராடலாம், ஆனால் ஆண்டவர் யுத்தங்களை தடுத்து ஓய பண்ணுவார். உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். நீங்கள் சும்மா இருந்து கர்த்தர் செய்கிற ரட்சிப்பை மாத்திரம் பாருங்க. உங்களுக்காக அவர் வழக்காடுவார், உங்களை நடத்துவார், உங்கள் தேவைகளை சந்திப்பார். உங்களோடு கூட இருந்து அவர் பெரிய காரியங்களை செய்வார். அவர் தேவன் என்பதை இந்த நாட்களில் நீங்க அறிந்து கொள்வீர்கள். ஜெபிப்போம். பரிசுத்த நல்ல பிதா, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா.
இந்த நாளில் ஆண்டவரே, அல்லேலூயா, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னீங்களப்பா. ஆண்டவரே அப்பா, அந்த நாள்ல நீர் ஒருவரே கர்த்தர், நீர் ஒருவரே ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருக்கிறவர், பூமியிலே உயர்ந்திருக்கிறவர். இந்த நாளில ஆண்டவர் உங்களுடைய நாமத்தை நாங்க மகிமைப்படுத்துகிறோம்ப்பா. ஆண்டவர், பூமி அனைத்திற்கும் நீரே ராஜாவாக இருக்கிறீர். வல்லமையில கரம் எல்லாவற்றையும் செய்து முடிப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஆண்டவர் தடைகளை நீக்கி போடுங்கப்பா. உம்முடைய அப்பா ஆசீர்வாதத்தினால நீர் நிரப்பி நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். God bless you, God bless you.